எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் jamsan canada-விலிருந்து. இப்போ ஒரு கொஞ்சம் பிரச்சனை என்னென்னு சொன்னால், பெற்றோர்கள் எல்லாருமே கம்ப்ளைண்ட் வந்து பிள்ளைகள் வந்து தங்களை சொல்ல கேட்கிறார்கள் இல்லை, தாங்கள் நினைச்சபடி திரிகிறார்கள், தங்களை மதிப்பதில்லை, அப்படி ஒரு கருத்தொண்டு உலாவுது. அது எப்படின்னு பார்த்தா, இந்த காலத்தில் நீங்கள் பிள்ளைகளுக்கு அட்வைஸ், புத்தி சொல்கிறன்ற ரீதியில் நீங்கள் சொல்லி அவளை திருத்தலாம்ன்றது மிக கடினமாகத்தான் இருக்கிறது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்டா, பெற்றோராகிய நாங்கள் பிள்ளைகளுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டணும். பிள்ளைகள் அதை பார்த்து எங்களை பின்தொடரக்கூடிய மாதிரி நாங்கள் வாழ்ந்து காட்டணும். நாங்கள் எங்களோட பக்கங்களில் பிள்ளையாக வாழ்க்கையை நன்றாக வாழ்ந்தோ, இல்லை அவர்களுக்கு முன்னால் நாங்கள் சண்டை பிடித்தோ, இல்லை அவர்களுக்கு நாங்கள் அவர்களை கவனிக்காமலோ அப்படி என்று நாங்கள் சில விடயங்களை பிழை விட்டுட்டு பிள்ளைகள் எங்களை அதை பின்தொடரவில்லை, எங்களை சொல்ல கேட்கவில்லை நாங்கள் குறை சொல்லக்கூடாது. முதலில் பெற்றோர்கள் நாங்கள் பிள்ளைகளுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டி அவர்களை வளப்படுத்துவோம். நன்றி.